அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். என்னென்னா, எல்லா கோயில்லையுமே ஒரு பெரிய லென்த்தியான கியூ ஒன்று இருக்குது. அந்த கியூக்கு இடையில யாராச்சும் ஒருத்தவங்க மயக்கம் போட்டுட்டாங்க, இல்லை ஒரு குழந்தை வந்து ரொம்ப அவஸ்தைப்படுது, இல்லை ஒருத்தன் வந்து பசியால் துடிக்கிறான், இல்லை ஒரு வயது முதிர்ந்தவர் அந்த இடத்துல மாட்டிக்கிறாரு, இல்லை ஒரு ஊனமுற்றவர் அந்த இடத்துல மாட்டிக்கிறாரு, ஏதோ ஒரு அவஸ்தை அந்த இடத்துல அவஸ்தைப்பட்டாங்கன்னா அந்த கியூலேருந்து அவங்களை எப்படி நம்ம மீட்டெடுக்கிறது? யாராவது ஒருத்தவங்க ஒருத்தவங்க சொல்லுங்கள். அவ்வளோ பெரிய லென்த்து கியூ, அதுவும் அப்படி வ வரிசை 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 வரிசையாக போட்டு பெரிய பெரிய கியூ, அதில் ரொம்ப ஒடுக்கமான கியூவில் யாராவது ஒருத்தவங்க மாட்டிக்கினா அவங்களை எப்படி நம்ம காப்பாற்றுறது? அந்த கியூவெல்லாம் வந்து எல்லாருக்கும் ஏற்ற மாதிரியான கியூ அந்த கியூ இருக்கான்னு மட்டும் யோசிச்சு பாருங்கள். சில பேர் சொல்லுவாங்க, ஏன் இவ்வளோ வயசான இடத்துல வர்றீங்க, ஏன் இவ்வளோ ஒரு சின்ன குழந்தைகளை கூட்டிகிட்டு வர்றீங்கன்னு கேட்குறீங்க. இதெல்லாம் கேட்குறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. கோயிலுங்கிறது பொது, அதை மறந்துடாதீங்க. அந்த இடத்துல ஒரு பக்தர் அவஸ்தைப்படுறாருன்னா அவஸ்தைப்படுறாரு, அவஸ்தைப்பட வைக்கப்படுகிறார் அப்படிங்கிறதான் உண்மை. அது வந்து கோயில் அப்படிங்கிறது வந்து கடவுள் எந்த காலத்துலையும் வ நீ வராத, இப்படி ப இப்படி இந்த இடத்துல வந்து இப்படி அவஸ்தைப்படுனா கடவுள் எந்த காலத்துலையும் விரும்ப மாட்டார். அந்த அளவுக்கு பக்தர்களை பாதுகாக்கணும், அதான் உண்மை. நீங்கள் வந்து அந்த கோயிலுக்குள்ள பெரிய காம்பவுண்டுக்கு வெளியில் பெரிய பெரிய ஒரு ரூமாக அவஸ் போட்டு அதில் பக்தர்களுக்கு ஏற்ற வசதிகளை பண்ணி கொடுக்குறதுல என்ன தவறு இருக்குது? ஒரு தவறும் கிடையாது. யாரும் அந்த இடத்துல அவஸ்தையோடு உள்ளே போகக்கூடாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் சொல்ல வரேன். கோயிலுக்குள்ளே ஒரு பத்து கியூ, கோயிலுக்குள்ளே அதாவது காம்பவுண்டுக்குள்ளே ஒரு பத்து கியூ போடுறீங்க பார்த்தீங்களா, அதுவே நான் தப்புன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த கோவிலுங்கிறது என்னுடைய வரலாறு, ஒரு தமிழனா என்னுடைய வரலாறு, ஒரு இந்துசமாக நான் என்னுடைய வரலாறு. அந்த வரலாறுல போய் உட்காந்து அதில் ஒரு ஆணி அடித்து அதில் ஒரு கம்பியை நட்டு அதில் ஒரு கியூ போடுறதே நான் வந்து என் எனக்கு ஒரு மன வேதனையாக இருக்குது. என்னுடைய வரலாறு அழிக்கப்படு அழிக்கப்படுதுங்கிற மாதிரி ஒரு வேதனை இருக்குது. தயவு செஞ்சு வரலாறு அழிக்காதீங்க. எங்களுடைய பக்தர்கள் அப்படிங்கிறது இன்றைக்கி ஒரு ஒரு குழந்தை உள்ளுக்குள்ளே போய் அவஸ்தைப்பட்டுட்டு வெளில வருதுன்னா அந்த அடுத்த தடவை திரும்ப வரமாட்டாங்க. காரணம், அந்த கோயிலுக்கு வர்றது பிடிக்கும், அந்த சாமியை போய் பார்க்கணுங்கிறது பிடிக்கும். ஆனால் அந்த இந்த லயனுங்கிறத விஷயங்களை நம்ம பயந்து நிறையா பேர் இன்றைக்கி கோயிலுக்கு போகிறத அவாய்ட் பண்ணுறாங்க. எனக்கு நல்லா தெரியும். இன்றைக்கி ஏன் நிறையா பேர் கேட்குறாங்க, சனிக்கிழமை போக முடியல, ஞாயிற்றுக்கிழமை போக முடியல, திங்கள் செவ்வாய் வேணால் ஏதாவது ஒரு கூட்டம் கம்மியாக இருக்கா அன்றைக்கி போகலானுங்கிற வார்த்தை மனசில் நிறையா பேருக்கு வருது. காரணம் அந்த க்யூ சரியில்லைங்கிறதான். தயவு செஞ்சு அதுக்கு ஏதாவது ஒரு நிவாரணங்கள் பண்ணுங்கள். ஏன்னா கடவுள், அதாவது நான் தான் நான் நிறையா வீடியோவில் நான் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன், கடவுள் பக்தி இல்லாமல் ஒழுக்கத்தை வளர்க்கவே முடியாது. அது நீங்கள் ஆயிரத்தெட்டு விமர்சனங்கள் பண்ணலாம், யார் வேணால் விமர்சனம் பண்ணலாம். இங்கே உள்ள மக்களை நீங்கள் திருத்திடுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். கடவுள் பக்தியை வேணால் நானே சொல்லிடுறேன். இங்கே உள்ள குடிகாரனையும் அதே மாதிரி போதையில் அவஸ்தை போதையில் வந்து பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் பண்ணுறவனுங்களையும், அதாவது ரவுடிசம் பண்ணுறவனையும், வேலைக்கு போகாமல் பைக் வீலிங் அது இதுன்னு சுற்றிக்கிட்டு யாராச்சும் திருத்திடுங்க. நான் சொல்கிறேன், நான் ஒத்துக்கிறேன், நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரின்னு சொல்லி ஒத்துக்கிறேன். யாரும் சொல்ல மாட்டீங்க, யாரும் ஸ்டேஜ் போட்டாலும் பேச மாட்டாங்க. நான் தயவு செஞ்சு எனக்கு தெரிஞ்சு பெற்றோர்களுக்கு நான் சொல்லக்கூடிய அட்வைஸ் அதுதான், பக்தி இல்லாமல் குழந்தைகளை வளர்க்க முடியாது. இந்த மாதிரியான வரலாறு சிறப்பு மிக்க கோயிலுக்கு உள்ளே போகும்போது நல்ல உண்மையிலே சொல்கிறேன், ஒரு பக்திங்கிறது குழந்தைகளுக்கு வரும். நம்ம அடிக்கடி நம்ம குழந்தைகளை கூட்டி கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறது ரொம்ப நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன் நான். ஆனால் அது போய் இந்த அவஸ்தைப்படுறதை வந்து நிறைய பேர் மனசில் மனசில் வச்சுட்டு போகிறதுக்கே பயப்படுறாங்க பயப்படுறாங்க இல்லைன்னா சொல்ல முடியாது. இன்றைக்கி வந்து கோயிலுக்கு வெளியில் வந்து ஜிபே மூலியமாக ஒரு இப்போ அந்த ஐயர்கிட்ட வந்து பணத்தை கொடுத்து ஏதாவது ஒரு சந்தில் நுழைய முடியுமா, இந்த பக்கத்து நுழைய முடியுமான்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன? யாரை தப்பு சொல்கிறோம்? அதில் பக்தர்களை ஏன் நம்ம குறை சொல்கிறோம்? இல்லை அந்த ஐயரை குறை சொல்லி என்ன பண்ணுறது? கூட்டத்தில் போக முடியல, கூட்டத்தில் நிம்மதியாக போக முடியல, அதான் உண்மை. நிம்மதியாக போக முடியல. அப்போ என்ன யோசிப்பாங்க, ஏதாவது ஒரு ஷார்ட்கட் இருக்கா, நூறுரூவா கொடுத்தா போகலாமா, ஆயிரரூவா கொடுத்தா போகலாமா, ரெண்டாயிரம் கொடுத்து போகலாமா, கையில் இருக்கிற பணத்தெல்லாம் கொடுத்துட்டு போகலாமான்னு நினைக்கிற மனவேதனையை யார் ஏற்படுத்தி கொடுக்கறது? இதில் பக்தர்களையோ ஐயர்களையோ குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. அந்த கூட்டத்தை அந்த லைனுக்கு அமைக்க வேண்டியவங்க அதை செய்ய வேண்டிய விஷயம். பக்தர்கள் ஒருத்தர் கூட கோயிலுக்கு வெளியில் போயிட்டு வரும்போது, உள்ளே போயிட்டு வரும்போது நான் நிம்மதியாக போயிட்டு வந்தேன்ப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நடந்துக்கணும். கோயிலுங்கிறது எங்களுடைய வரலாறு. அதை வந்து நாங்கள் நாங்கள் பார்க்குறதுக்கு, நாங்கள் போகிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து ஒரு குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறதுல வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. எங்களுடைய வரலாறை, எங்களுடைய க குலதெய்வங்களை, எங்களுடைய தெய்வங்களை நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு யாரும் இடமறித்து ஒரு வார்த்தை சொல்கிறதுக்கு யாருக்குமே இங்கே இது இல்லை, பர்மிஷன் இல்லை.